நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி யாருக்கான முக்கியமான பதிவு அப்படின்னா முஸ்லீம் சகோதரிகளுக்கான பதிவுங்க. ரொம்ப நாளாக நிறைய சகோதரிகள் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். பட் கொஞ்ச நாளாக அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. வரப்போல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னா நம்ம பில்டிங்கும் முஸ்லீம் பில்டிங் தான், நம்ம இருக்க ஸ்ட்ரீட்டும் முஸ்லீம் ஸ்ட்ரீட் தான். ஸோ சகோதரிகள் நிறைய கடைக்கு வந்து வந்து ரிட்டர்ன் ஆகிட்டே இருந்தாங்க. இல்லையா இல்லையான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்ற வகையில் கண்டிப்பாக ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ அதை அப்படியே உங்களுக்கு ஒரு காணொலியாக கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே உங்களுக்கு ஒரு காணொலியாக கொடுத்தாச்சுங்க. ஸோ இந்த திங்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ரேட் ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. கொரியர் 3 தினங்களுக்குள்ளே உங்களுக்கு வந்துடுங்க. 3 நாள் ஆகியும் கொரியர் வரலைன்னா அன்னைக்கு ஈவினிங்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். 3வது நாள் ஈவினிங் 6 மணி வரைக்கும் கொரியர் வரல அப்படின்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். கொரியர் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை ரெட்டிஃபை பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்யப்படும். கொரியர் கிடைக்காததுக்கு காரணம் பல இருக்கும். ஃபோன் நம்பர் தப்பாக எழுதியிருப்போம், அட்ரஸ் தப்பாக இருக்கும், இன்கேஸ் வாட்ஸ்அப் நம்பரையே ஃபோன் நம்பராக கொடுத்துருப்போம். அப்படின்னு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலைல உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணிவிடுவோங்க. ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது எல்லாமே ஆண்கள் போடக்கூடிய கை செயின்ங்க. இந்த மாடல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறோம். அப்படியே அவங்களுக்கு உபயோகமான மற்ற பொருட்களையும் இணைச்சு ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால தாங்க. இது வந்து நெத்திச்சூடி, அவங்களுக்கு தேவை இருக்கும், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பெண்கள் ஆண்கள் இருவரும் போடக்கூடிய கை செயின், அட்ஜஸ்டபிள் தான். ஸோ ரெண்டு பேரும் மேட்சாக போட்டுக்கணும் அப்படின்னா இது ரெண்டையும் எடுத்துக்கலாம். அல்லது பெண்களுக்கு இதுவும் ஆண்களுக்கு இதுவும் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பேரும் ஒரே டிசைனில் கொஞ்சம் சின்னது பெருசாக எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது பெண்களும் எடுத்துக்கலாம், ஆண்களும் எடுத்துக்கலாம். இது ஆண்கள் மட்டும் போட ரொம்ப நல்ல லென்த்தி, அட்ஜஸ்டபிள் கிடையாது, நல்ல லென்த்தாக இருக்குது. சரிங்களா? இதுவும் ஆண்கள் செயின், இதுவும் ஆண்கள் செயின். இது வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் போட்டுக்கலாங்க. இது ஃபுல்லாக கேர்ள்ஸோட லேடிஸோட கை செயின். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா இதையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்தோன்னா அதுக்கப்புறம் ரெட்டை வடை செயின் கருகுமணியில் இந்த மாடல் வந்து ரேர், கிடைக்கவே கிடைக்காது. நிறைய தேடி எடுத்திருக்கோம் இது. ஸோ இம்மிடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. மேபி இது ஸ்டாக் கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இது கிடைக்குமா என்னன்னு தெரியாது. ஏன்னா எப்போவா தான் கிடைக்கிது, அது அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெகுலராக வர பீசஸ் தான். ஸோ கிடைக்க இருக்கிறப்போ புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களோட டாலர்ஸ் தான். உங்களுக்கு இதில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்களே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பி, அக்கா இதுதான் என்னோடது, எனக்கு கொஞ்சம் அனுப்பி வைங்கன்னா சூப்பராக ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிங்கன்னா அனுப்பி வச்சிடலாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டார் போட்ட கருகமணி மாடலுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போதான் ஜஸ்ட் now வந்திருக்குங்க. அப்படியே உங்களுக்கு வீடியோவை கொடுத்துட்டு அது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறனால கொடுத்தாச்சு. இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க இது பிடிச்சிருந்ததுன்னா. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டார் கொடுத்த ஹாரம், லாங் ஹாரங்க, ஒரு 50 இன்ச்சஸ் இருக்கும். நம்ம மடக்கி வச்சுருக்கேன், நல்லா 50 இன்ச்சஸ்க்கு மேலே இருக்குது. சரிங்களா? அங்கே பாருங்க. ஸோ அதனால் 50 இன்ச்சஸ் பக்கம் இருக்குங்க. ஸோ லாங் ஹாரம் வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அழகாக வந்து மோதிரம், ஐம்பொன் ஸ்டோன் மோதிரம். இந்த ரிங் வந்து அவங்க எல்லாரும் கேட்பாங்க விரும்பி. ஸோ அவங்களுக்கு உண்டான ஸ்பெஷல், உங்களுக்கு உண்டான ஸ்பெஷல் மோதிரம் இது. சரிங்களா? வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயே 1 கிராம் மோதிரம். சரிங்களா? நார்மல் மோதிரம். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோடு அப்படியே ஸ்டோன் வச்ச தோடு உங்களுக்கு அப்படியே யூஸ் ஆகிற ஓப்பன் முடியல. இந்த ஐம்பொன் ஸ்டோன் வச்ச தோடு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி எனக்கு எந்த தோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அனுப்புங்க. ஸோ அதுலேயே பாருங்கள், ட்ராப்போடு இருக்குது, ட்ராப்போடு நிறைய இருக்குது. ஜஸ்ட்டு நான் அந்த வீடியோவில் ஷோ பண்ணும்போது எல்லாத்தையும் ஷோ பண்ணிட்டேன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருகுமணிக்கு மேட்சாக இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ். கருகுமணி கடா மேட்சாக போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அந்த மாதிரி கடா டைப்பில் பேங்கிள்ஸ் இருக்குது. ஸோ இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், கடா டைப் பேங்கிள்ஸ். ஸோ இது பிடிச்சாலும் எடுத்துக்கோங்க. அப்படியே வந்து ஐம்பொன் கொலுசு எல்லா சைஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. உங்களோட சைஸ் சொல்லிட்டு வாங்கிக்கலாம். ஐம்பொன் கொலுசு போட மாட்டோம் அப்படின்றவங்களுக்கு சில்வர் கொலுசு அதே மாடலில் அவைலபிள். ஸோ இதுவும் உங்கள் சைஸ் சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஐம்பொன் அட்டிகை. ஸோ ஜஸ்ட் ஒரு செட்டு ஷோ பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால ஃபுல் செட் அப்படியே கொடுத்தாச்சுங்க. ஸோ இந்த திங்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணுங்கள், எனக்கு அனுப்புங்க. ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவேங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே வச்சாச்சுங்க. இங்கே தோடு, மோதிரம், வளையல், கருகுமணி, ஹாரம், சம் எல்லாமே வச்சாச்சு. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இது போல் ஒரு சூப்பரான பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். இது போல் நிறைய அப்டேட்ஸ் வேணால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் ப்ரோக்ராமில் தினந்தோறும் ஆஃபர் போடுறோங்க. அந்த ஆஃபரில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறணும்னா தினந்தோறும் மதியம் லைவ் ப்ரோக்ராம் நடக்கும். அதில் கலந்து கொண்டு ஆஃபர் ப்ரைஸஸில் திங்ஸ் வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.